ஸ்ரீவித்யாவோட பணத்தை கணவரே திருடினாரு, அப்படியே இடிஞ்சிட்டாங்க. இந்த மாதிரியா ஸ்ரீவித்யாவோட தோழி சொன்ன டாப் சீக்ரெட் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நடிகை ஸ்ரீவித்யா பார்த்தீங்கன்னா தமிழ் அண்ட் மலையாளத்தில் முன்னணி நடிகையாக வலம் வந்தவங்க. நடிகர் கமலஹாசனை காதலிச்சதுக்கு அப்புறமா அவங்களுடைய காதல் முறிஞ்சதுனால ஜார்ஜ் அப்படிங்கிறவரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் அந்த திருமண வாழ்க்கையும் அவங்களுக்கு சுமூகமாக இல்லை. கடைசியாக அவங்க புற்றுநோய் வந்து உயிரிழந்தாங்க. இந்த சூழலில் தான் அவங்களுடைய திருமண வாழ்க்கை குறித்தும் முன்னாள் கணவர் ஜார்ஜ் குறித்தும் ஸ்ரீவித்யாவினுடைய தோழி கொடுத்திருக்கிற ஒரு பேட்டி பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்குது. குழந்தை நட்சத்திரமாக சினிமாவில் அறிமுகமான ஸ்ரீவித்யா கதாநாயகியாகவும் நடிச்சிருக்கிறாங்க. அவங்க கதாநாயகியாக நடித்தப்போ கமலஹாசனை காதலிச்சாங்க. அதை ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் ரெண்டு பேருடைய காதலுமே பாதியிலேயே முடிஞ்சுது. அதுக்கு ஸ்ரீவித்யாவோட அம்மா தான் காரணம் அப்படிங்கிற மாதிரியாகவும் சொல்லப்படுது. கமலஹாசனுடனான காதல் முறிவுக்கு அப்புறமா தொடர்ந்து மலையாளத்தில் நடிச்சிட்டு வந்த அவங்க தமிழில் பார்த்தீங்கன்னா குணச்சித்திர வேடங்களில் நடிக்க ஆரம்பித்தாங்க. அதன்படி காதலுக்கு மரியாதை, ஆனந்தம், தளபதி இந்த மாதிரியான படங்களில் பார்த்தீங்கன்னா தன்னுடைய கடைசி காலத்தில் வந்துட்டு அவங்க நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா கேரளாவில் வந்துட்டு அவங்க செட்டில் ஆயிட்டாங்க. இதற்கிடையே ஜார்ஜ் அப்படிங்கிறவரை திருமணமும் செஞ்சுருந்தாங்க. ஆனால் அந்த திருமண வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா ஸ்ரீவித்யாவுக்கு நினச்சபடி சுமூகமாக அமையலை. கடைசியில் கேன்சர் வந்து இறந்து போனாங்க. இந்த சூழலில் தான் அவங்களுடைய தோழி சோபனா ரமேஷ் பார்த்தீங்கன்னா ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு இது குறித்து பேசியிருக்கிறாங்க. ஸோ அதில் அவங்க பேசும்போது ஸ்ரீவித்யாவை திருமணத்துக்கு முன்னாடி ஜார்ஜ் அவ்வளோ அழகாக பார்த்துக்கிட்டாரு. அவர் ஒரு பக்கா மலையாளி, நல்ல கட்டுமஸ்தான உடல் அவருக்கு. நானும் ஸ்ரீவித்யாவும் திருவனந்தபுரத்துக்கு அடிக்கடி போவோம். அப்படி தான் ஜார்ஜுடனான பழக்கம் அதிகரிச்சுது. ஒரு கட்டத்தில் ஸ்ரீவித்யாவினுடைய பணத்தை நிர்வகிக்கிற அளவுக்கு ஜார்ஜ் ஸ்ரீவித்யா கிட்ட நெருக்கமானார். ஆனால் அவர் ஒரு ஏமாற்று பேர் வழி அப்படிங்கிறது அப்போ தான் எனக்கு தெரியும். எல்லாமே நல்லா போயிட்டு இருந்த நேரத்தில் தான் திடீர்னு ஸ்ரீவித்யாவினுடைய அக்கௌண்ட்லேருந்து அவங்க செக் கொடுக்காமலேயே பணம் எடுத்தது தெரிய வந்துச்சு. அதை அடுத்து வங்கியில் போய் இது குறித்து கேட்டதுக்கு ஸ்ரீவித்யா கையெழுத்து போட்ட செக் வங்கியில் தான் இருக்கிறதா பதில் வந்தது. அதை கேட்ட ஸ்ரீவித்யா அப்படியே அப்செட் ஆகி அங்கேயே உக்காந்துட்டாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஸ்ரீவித்யா ஜார்ஜ் மேலே வழக்கு பதிவு செஞ்சாங்க. அதுக்கப்புறமா திருவனந்தபுரத்துலேருந்து போயஸ் கார்டனுக்கு வந்துட்டாங்க. அப்போவே அவங்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டுருச்சு. இருந்தாலும் அந்த சமயத்தில் அவங்களுக்கு கேன்சர் இருக்கிறது உறுதிப்படுத்தப்படலை. அப்படிப்பட்ட சமயத்தில் தன்னுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு ஸ்ரீவித்யா முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கான சிகிச்சையும் போயிட்டு இருந்துச்சு. இதற்கிடையே வந்த சில உடல்நல குறைவுகள் அவங்களுடைய கண்ணங்களை ஒடுங்க வச்சுது. அவளால் பாதி கண்களை மட்டுமே திறக்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா அவங்க திரும அதாவது ஸ்ரீவித்யா திருவனந்தபுரத்துக்கே போயிட்டாங்க. அங்கே போன சில நாட்கள்லேயே அவங்களுக்கு கேன்சர் இருக்கிறத உறுதி செய்யப்பட்டுச்சு. முன்னதாக கமலஹாசனும் ஸ்ரீவித்யாவும் தீவிரமாக காதலிச்சாங்க அப்படிங்கிறதும் அதை ரெண்டு பேருமே ஒத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதும் வந்துட்டு இந்த இடத்துல வந்து அவங்க நினைவு கூர்ந்தாங்க.
ஸோ எனிவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.